கனடாவில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பங்கேற்ற சீக்கியர் தொடர்பான நிகழ்ச்சியில் காலிஸ்தான் பிரிவினைவாத கோஷம் எழுப்பப்பட்டதற்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. சீக்கியர்களுக்கு தனி நாடு வேண்டும் என்கிற பிரிவினை கொள்கையுடன் காலிஸ்தான் இயக்கம் செயல்பட்டு பல்வேறு அரசியல் கொலைகள், குண்டுவெடிப்பு நிகழ்வுகளை நடத்தி வருகிறது. இந்த இயக்கம் அடக்கி ஒடுக்கப்பட்ட போதிலும் பஞ்சாபில் மீண்டும் தலை தூக்கியுள்ளது. இந்நிலையில் கனடாவில் சீக்கிய தினம் தொடர்பாக நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பங்கேற்றார். அப்போது காலிஸ்தான் ஜிந்தாபாத் என்ற கோஷம் எழுப்பியதாக கூறப்படுகிறது. இதற்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. டில்லியில் உள்ள இந்தியாவிற்கான கனடா துணை தூதரை அழைத்து கண்டித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பஞ்சாபை சேர்ந்த அமெரிக்க இந்தியர் ஜெனிஃபர் ராஜ்குமார் என்பவர் நியூயார்க்கில் அரசு அதிகாரியாக உள்ளார். இவர் சீக்கிய தின பேரணியில் கலந்து கொண்டார். இதில் காலிஸ்தான் கொடியுடன் சில சீக்கிய அமைப்புகளை சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். இதன் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியாகி உள்ளது.